உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dkv ராஜா. இந்த பதிவு கடந்த டிசம்பர் மாதம் 2024 ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பரமக்குடி ஓட்டப்பாலம் ரவுண்டானா அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான உறவுகள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடைய செய்திருந்தனர். அப்போது முதுகுளத்தூரிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் டிசம்பர் 30ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பல்வேறு காரணங்களால் அந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது, தேதி குறிப்பிடாமல். தற்போது அதற்கான தேதி முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் தலைமை வகிக்கும் இந்த கூட்டமானது எதிர்வரும் 18/1/2025 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முதுகுளத்தூரில் நடைபெறும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் முன்னிலை வகிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாரையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையும் அவதூறாக பேசி பொது அமைதியை சீர்குலைத்து சாதிய கலவரத்தை தூண்டும் முதுகுளத்தூர் மறவர் சங்க செயலாளர் குணசேகரன், வீரப்பெருமாள், இசக்கிராசா, சௌத்ரி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தியும், மேலும் முதுகுளத்தூர் ஆற்றுப்பாலம் புறவழிச்சாலை ரவுண்டானாவில் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா தியாகி வே. இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலை நிறுவிடக் கோரியும், தென் தமிழகத்தில் நடந்த தேவேந்திரர் படுகொலை வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிடக் கோரியும், அதேபோல தேவேந்திரகுல வேளாளர்களை அட்டவணை பிரிவில் இருந்து விடுவித்து பொது பிரிவில் 10% தனி இட ஒதுக்கீடு வழங்கிட கோரியும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அறவழி போராட்டமாக நடைபெறும் என்றும் அந்த செய்தி குறிப்பில் அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் ராமநாதபுரம் மாவட்டம் அறிவித்துள்ளது.
பாண்டியர் ஆட்சி காலம் துவங்கி பரமக்குடி ஐயா நினைவிட வரை நம்மை வீழ்த்த துடிக்கும் பாளையப்பட்டுகளின் சூழ்ச்சிகளை முறியடித்து பொது அமைதியை நிலைநாட்டிட தமிழ் மண்ணை தாங்கி நிற்கும் பாண்டிய மரபே வீர்கொன்று ஒற்றுமையாய் திரண்டு முதுகுளத்தூர் நோக்கி வாரீர் வாரீர் என்று அன்புடன் அழைக்கிறது அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள், ராமநாதபுரம் மாவட்டம். நன்றி. இடம் முதுகுளத்தூர். நாள் 18.1.2025 சனிக்கிழமை காலை 10 மணி. நன்றி. இவன் dkv_rajas. மீண்டும் மற்றொரு காணொளியில் ஒன்று கூடுவோம். முதுகுளத்தூர் மண்ணில் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.